வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் திராவிட வெற்றி கழகத்தின் முதன்மை செயலாளர் வல்லம் பஷீர் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
thiruparankundram விவகாரம் சின்ன விஷயமா தொடங்கி இப்ப ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கு. இப்ப அந்த வழக்கு என்ன பாதையில பயணிக்கிறதா நீங்க பாக்கீங்க?
ஏறக்குறைய நூறாண்டுகளை கடந்த வழக்கு, இன்றைக்கு நேற்றல்ல, ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி இரண்டிலிருந்து இந்த கந்தர்மலை சிக்கந்தர் மலையினுடைய விவகாரம் நீதிமன்றத்தினுடைய வாசலில் வந்து நிற்கிறது. சுதந்திரத்திற்கு முன்பே மூன்று முறை நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை இந்த வழக்கு சந்தித்திருக்கிறது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, பின்னர் நீண்ட நாட்களுக்கு பிறகு இரண்டாயிரத்தி நாலு, அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினாறு, இப்போது இந்த பிரச்சனை. இந்த வழக்கினுடைய விவகாரத்தை பொறுத்தவரை நூறு ஆண்டுகளை கடந்திருக்கிற வழக்கு என்பது ஒரு இருபது நாளில் தீர்ப்பு எழுதி முடிக்க வேண்டிய பிரச்சனையா எப்படி மாறி இருக்கும் என்று யோசிக்க வேண்டிய சிக்கல் இப்போது உருவாகி இருக்கிறது. குறிப்பாக இந்த வழக்குக்கு தீர்ப்பு எழுதிய எல்லா நீதிபதிகளும் இந்த வழக்கினுடைய இருதரப்பையும் கேட்டு முடிவெடுத்திருக்கிறார்கள். ஆனால் இப்போது ஒரு நீதிபதியினுடைய தீர்ப்பு என்பது இந்த வழக்குல பெட்டிஷனரினுடைய வாதத்தை மட்டும் வச்சு எழுதப்பட்டிருக்கிற தீர்ப்புன்னு தான் நீதித்துறையின் சார்பில் சொல்லப்படுகிற செய்தி. இப்ப இதுல இன்னொரு செய்தியும் இருக்கு. ராம ரவிக்குமார் பெட்டிஷன் ஃபைல் பண்ணி மூணாவது நாள் கேஸ் வந்து ஃபைல் ஆகுது, நம்பர் ஆகுது. இருபது நாட்களுக்குள்ள விசாரிச்சு முடிவு பண்றாங்க. இண்டிவிஜுவலா விசிட் போறாரு, சிங்கிள் விசிட் போறாரு நீதிபதி. ஏன் அவர் வந்து விசிட்டுக்கு போனாரு? இதுக்கு முன்னாடி நீதிபதிகள் அப்படி விசிட்டுக்கு போனாங்களா? அப்படி விசிட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இருக்கா? அப்ப ஏதோ ஒரு நெருக்கடி இந்த வழக்குக்குள் வருகிறது, ஏதோ ஒரு தீர்ப்பை எழுதுவதற்கு நீதிபதி தயாராகிறார் என்பதைத்தான் இந்த வழக்கினுடைய பாதை கடந்து வந்திருக்கிறதை வைத்து நாம புரிந்து கொள்ள முடியுது. நேற்றைக்கு முன்தினம் கூட வக்பு வாரியத்தினுடைய வழக்கறிஞர் வக்பு தரப்பு நியாயத்தை கேட்கிறாரு. கேட்கும்போது சொல்றாரு, ரொம்ப முக்கியமான செய்தியை அவர் சொன்னாருன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, அந்த விளக்கு ஏற்ற வேண்டும், தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொன்ன தூண் என்பது தீபத்தூண் அல்ல, அது எல்லைக்கல் தான். அந்த எல்லைக்கல் எந்த பகுதியில இருக்கு அப்படின்னு கேட்டா அது தர்காவுக்கு சொந்தமான இடத்துல இருக்கு. அதோட நிறுத்திக்கிட்டார் அவரு. அவர் நினைத்திருந்தா அடுத்து ஒரு வார்த்தை கூடுதலாக வக்பு தரப்பிலிருந்து நீதிமன்றத்துல சொல்லி இருக்க முடியும். அப்படி சொல்ல வேண்டும் என்றுதான் இவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். என்ன சொல்லி இருக்கணும்னு சொன்னா, அங்க நாங்க தீபம் ஏற்றுவதற்கு அனுமதிக்க மாட்டோம், அது எங்களுடைய இடம்னு அவர் சொல்லணும். நியாயமா சொல்ல வேண்டியதுதான், அது தப்பு ஒண்ணும் கிடையாது. ஏன்னா அது தர்காவினுடைய இடமாக இருக்கிற போது அங்கே வந்து தீபம் ஏற்ற வேண்டும் என்று ஒரு தரப்பினர் கேட்கிற போது அது வந்து அவர்களுக்கு உரிமையா என்று கேட்டால் உரிமை இல்லை. வேண்டுமானால் கேட்டு ஏற்றுவதற்கு வாய்ப்பை பெறலாம். பல வழிபாட்டு தலங்கள்ல போய் மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள் போய் தங்குறாங்க, மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள் போய் அங்க போய் வழிபாடு நடத்துறாங்க, அதெல்லாம் வேறு. ஆனா இங்க வக்பு என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, எங்களுடைய எல்லையில் தான் அந்த எல்லைக்கல் இருக்கு, அது எல்லைக்கல் தான், அப்படித்தான் வந்து ஆவணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்குங்கிறதோட நிறுத்திட்டாங்க. இப்போ இந்த வழக்கு அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகருகிற போது இந்த வழக்கினுடைய தன்மை என்னவாக மாறப்போகுதுங்கிறத தமிழ்நாடு மிகுந்த ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. ஆவல்னு சொல்றதை விட ஒரு பதட்டத்தோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் தமிழ்நாடு அரசு இந்த விவகாரத்தை மிக நேர்த்தியாக கையாண்டிருக்கு. இந்த விவகாரத்துல தமிழ்நாடு அரசினுடைய கன்சர்ன் ரொம்ப முக்கியமானதா இருந்திருக்கு. ஏன்னா இவ்வளவு நெருக்கடியும் நீதித்துறை தரப்புல இருந்து வந்திருக்கு. ஆறு மணிக்கு நீங்க வந்து விளக்கு ஏற்றுவதற்கு, அதாவது தீபம் ஏற்றுவதற்கு அனுமதிக்கலைன்னு சொன்னா ஆறு அஞ்சுக்கு நான் வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுத்துருவேன்னு சொல்லி நீதிபதி சொல்றாரு. எந்த வழக்குல சார் இப்படி இவ்வளவு அவசர கதியை காட்டிருக்காங்க? ஸ்டெர்லைட்டை மூடணும்னு சொல்லி நீதிமன்ற உத்தரவு வந்ததற்கு பிறகு நாற்பத்தி எட்டு நாள் அனில் அகர்வால் ஸ்டெர்லைட்டை நடத்தியிருக்கார் சார். நாற்பத்தி எட்டு நாள் நடத்துவதற்கு நீதிமன்றம் அனுமதி கொடுக்கல, ஆனால் நடத்தினார். நாற்பத்தி எட்டாவது நாள்ல தான் அவர் மூடுவதற்கு தயாரானார். அப்பதான் நீதிமன்ற அவமதிப்பு வழக்குன்னு சொல்லி நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்தது. ஆனா ஆறு மணிக்கு நீங்க வந்து தீபம் ஏற்ற அனுமதிக்கலன்னா நான் ஆறு அஞ்சுக்கு கண்டெம்ட் ஆஃப் the court போடுவேன் அப்படின்னா அப்ப என்ன உள்நோக்கம் நீதிபதிக்கு இருக்கிறது என்கிற கேள்வியைத்தான் ஒட்டுமொத்த நீதித்துறையும் எழுப்பி கொண்டிருக்கிறது. இந்த வழக்கு கடந்து வந்திருக்கிற பாதை இத்தகையதான். பழைய கேஸ் எல்லாம் நீங்க புரட்டினீங்கன்னா இன்னும் நிறைய சுவாரஸ்யமான செய்திகள்லாம் அதுக்குள்ள இருக்கு. இந்த தீர்ப்பு எப்படி வந்தது? இந்த தீர்ப்பு வருவதற்கு முன்பாக ஹெச்ஆர்என்சிஏ போய் என்ன பேசினாங்க, அதுக்கு என்ன நீதிபதிகள் பதில் சொன்னாங்க, அதாவது சுதந்திரத்துக்கு முன்பு இருந்தே இந்த செய்தியை பேசியாக வேண்டியிருக்கு. என்ன சொன்னாங்க, எவ்வளவு இடம் வந்து சிக்கந்தர் மலைக்கு சொந்தமானதுன்னு சொன்னாங்கிறதெல்லாம் கடந்த காலத்தினுடைய தீர்ப்பு. அவையெல்லாம் ஆவணங்களாகவே இன்றைக்கும் இருக்கின்றன.
சர்ச்சைக்குரிய தீபத்தூண்னு சொல்லப்படுற அல்லது எல்லைக்கல்னு சொல்லப்படுற கல் வந்து எதற்கான பயன்பாட்டுல இதுவரைக்கும் இருந்தது அப்படிங்கிறதுல ஒரு கிளாரிட்டி இல்லாமயே இருக்கா? தமிழ்நாடு அரசு சார்புலையும் அதை வந்து சமணர்கள் பயன்படுத்திய கல் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்த மாதிரி செய்திகள் வருது, எல்லைக்கல்னு சொன்னதாகவும் செய்திகள் வருது. தமிழ்நாடு அரசோட ஸ்டாண்டே கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்குதா?
இல்ல, தமிழ்நாடு அரசினுடைய ஸ்டாண்ட் ரொம்ப கிளாரிட்டியா இருக்கு சார். நான் என்ன சொல்றேன்னா, இந்த உத்தரவு யாருக்கு பிறப்பிக்கப்பட்டது உத்தரவு? அதாவது அந்த thiruparankundram மலையில் இருக்கக்கூடிய முருகன் கோயில் நிர்வாகத்துக்கு தானே, கோயில் நிர்வாகத்துக்கு தானே ஒரு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு. அந்த நிர்வாகத்தை கையில் வைத்திருப்பவர்கள் யார்? அப்ப அந்த நிர்வாகத்தை கையில் வைத்திருப்பவர்களுக்கு தானே முழு உரிமையும் இருக்கு, அவர்கள் தானே முடிவெடுக்க முடியும். இப்ப நான் வந்து இந்த ரொம்ப கிளாரிட்டியோட இந்த விஷயத்தை அணுகிடணும்னு நினைக்கிறேன். இது சமணர்களினுடைய கல்லா, தமிழ்நாடு அரசுகிட்ட கிளாரிட்டி இருக்கா இல்லையா? இப்ப இந்த கல் வந்து என்ன கல்லுன்றது இன்னைக்கு நேத்து முடிவாகிற விஷயம் இல்லை, நாளைக்கு நாளை மறுநாள் முடிவாகிற விஷயம் இல்லை, நெடுங்காலமாக இருக்கிற விஷயம். ஏன் காமராஜர் காலத்துல இந்த கல்லுல தீபம் ஏற்றல? சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் காலத்துல ஏன் தீபம் ஏற்றல?
ஏன் மதுரையினுடைய மண்ணின் மைந்தன் அவருடைய முதலமைச்சராக அவர் இருந்த காலத்திலேயே, பிடிஆருடைய பாட்டனார் இருந்த காலத்துல ஏன் அங்க அந்த கல்லுல தீபம் ஏத்தல? எம்ஜிஆர் ஏன் ஏத்தல? அண்ணா ஏன் ஏத்தல? கலைஞர் காலத்துல ஏன் ஏத்தல? இவ்வளவு நாட்களுக்கு பிறகு இப்ப தீபம் ஏத்தணும்னு சொல்ற கோரிக்கை எங்கிருந்து வந்த கோரிக்கை? இப்ப கல் எது, என்ன கல்லுங்கிற ஆய்வு பின்னாடி இருக்கட்டும். இத்தனை நாளா தீபம் எங்க ஏத்துனாங்களோ அங்க விட்டுட்டு இந்த கல்லுல தான் வந்து தீபம் ஏத்தணும்ன்ற கோரிக்கை இன்னைக்கு வர்றதுக்கான காரணம் என்ன சார்? ஏன் சார் இப்ப அந்த கோரிக்கை வருது? அப்ப அதை தானே நீங்க ஆய்வு செய்யணும். நீங்க ஆய்வு செய்ய வேண்டியது கல் அல்ல, இந்த கோரிக்கை ஏன் திடீர்னு வந்ததுன்றதுதான். அப்ப இதுல என்னன்னா,
இல்ல, அப்போ நீதிமன்றம் வந்து ஒரு பெட்டிஷனரோட உள்நோக்கத்த தேடி போ முடியாதுல்ல. அந்த பெட்டிஷனர் அந்த அந்த மனுல ஒரு நியாயம் இருக்கா? அது அத வந்து அமல்படுத்த முடியுமாங்கிற ஆங்கிள்ல தானே நீதிமன்றம் பார்க்க முடியும்.
சரி, டாக்குமெண்ட்டை பாத்துட்டீங்களா நீங்க? டாக்குமெண்ட்டை இருபது நாளுக்குள்ள படிச்சிட்டீங்களா?
ம்.
நீதிபதி முழுமையாக அந்த டாக்குமெண்ட்டை படிச்சிட்டாரா? நான் கேட்கிறேன், இப்ப நீங்க கேட்டீங்கல்ல, ஆவணங்களின் அடிப்படையில் தான் முடிவெடுக்க முடியும், அவருடைய உள்நோக்கம் என்ன என்பதை வைத்து முடிக்க.
ம்.
சரி சார், ஜுடிஷியரியினுடைய வாத பிரதிவாதங்களின் அடிப்படையில் தான் ஜுடிஷியரி முடிவெடுப்பாங்க, அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன். நீங்க சொன்னது ரொம்ப சரி.
ம்.
அப்போ நீங்க முழு ஆவணங்களையும் படிச்சீங்களா? சிக்கந்தர் மலைக்கு சொந்தமான இடம் எவ்வளவு, அதனுடைய சர்வே நம்பர்ல என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு, இதுவரைக்கும் அவர்களினுடைய அனுபவத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களினுடைய எல்லை என்ன, எங்கிருந்து இந்த பிரச்சனை துவங்குச்சு, அதை நீங்க ஆய்வு பண்ணிட்டீங்களா? அது இருபது நாளுக்குள்ள ஆய்வு பண்ணிட்டீங்களா நீங்க?
ம், ம், ம்.
இதுக்கு டைமே எடுத்துக்கலையா நீங்க? இந்த ஒரு வழக்கை மட்டும்தான் இருபது நாளா நீங்க ஆய்வு செஞ்சு முடிவு பண்ணீங்களா? அப்ப ஏன் இந்த அவசர கதியில் இந்த முடிவுன்னு நான் கேட்கிறேன்.
ம், ம்.
அப்ப இது எல்லாமே உள்நோக்கம் கொண்டதாக இருக்கிறதா தானே வெளியில இருந்து புரிஞ்சுக்க முடியுது.
ம், ம். ம், ம்.
அப்ப இதுல என்ன சிக்கல்னு கேட்டா, நீங்க ஒரு பெட்டிஷனர் வந்து கொடுக்குறாரு, அந்த பெட்டிஷனருடைய கோரிக்கையை நீங்க ஏத்துக்கிட்டீங்க. இன்னொரு பெட்டிஷனர் வந்து கொடுத்தா ஏத்துக்குவீங்களா நீங்க? இன்னொரு பெட்டிஷனர் விளக்கு ஏத்தக்கூடாதுன்னு சொல்றாரு, தீபம் ஏத்தக்கூடாதுன்னு சொல்றாரு. நான் விளக்குன்னே சொல்றாரு, தீபம்னு சொல்லணும், நீங்க விளக்குன்னே சொல்லிக்கிட்டு இருக்கேன் நானு. தீபம் ஏத்தக்கூடாதுன்னு சொல்றாரு, அதை நீங்க ஏற்பீங்களா? அப்ப நீதிபதிகள் பாரபட்சம் இல்லாம செயல்படணுமா இல்லையா? அப்ப நீங்க ஒரு தரப்புக்காக பேசி இருக்கிறீங்க, இவ்வளவு அவசரம் காட்டுறீங்க, உடனே வந்து மத்திய பாதுகாப்பு படையை கொண்டு வந்து குவிப்போம்னு சொல்றீங்க, அங்க ஒரு பதட்டமான சூழலை உருவாக்குறீங்கன்னா இது எதன் பொருட்டு நோ உருவாக்கப்படுதுன்னு கேட்கிறேன் நான்.
திருப்பரங்குன்றம் விஷயத்துல தமிழ்நாடு அரசு ஒரு தெளிவான முடிவு எடுத்ததா சொன்னீங்க. ஆனா அதிமுகவோட நிலைப்பாடு அப்படி பாஜகவோட வாய்ஸா தான் வெளிய வந்தது. அ இந்த விஷயத்த எப்படி பார்க்குறீங்க?
பாஜகவினுடைய கைப்பாவையாகத்தான் அதிமுக செயல்பட முடியும். அந்த நிலையில் தான் அதிமுகவை வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. திராவிட இயக்கம் என்று நீங்க சொன்னீங்க, திராவிட இயக்கமாக அது இருந்தது அம்மையார் ஜெயலலிதா இருக்கிற வரைதான். அதன் பிறகு எப்போது எடப்பாடி பழனிசாமி அதற்கு தலைமை தாங்கினாரோ, எடப்பாடி பழனிசாமி தலைமை தாங்க துவங்கியதிலிருந்து அது அதிமுகவாக இல்லை, அமித்ஷா திமுகவாக மாறிடுச்சு. இல்லைன்னா ஒரு போன் கால்ல நீங்க வந்து அதிமுக என்கிற பேர் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளரை டெல்லியில வந்து மண்டியிட வைக்க முடியுமா? ஜெயலலிதா அம்மையார் இருந்து அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருந்திருந்தால் இரவோடு இரவாக அமித்ஷா அழைத்தார் என்று சொல்லி டெல்லிக்கு புறப்பட்டு போவாங்களா? தேர்தல் கூட்டணியை ஒவ்வொரு முறையும் ஜெயலலிதா அம்மையார் உறுதி செய்கிற போது போயஸ் கார்டன் இல்லத்துக்கு தான் தேசிய தலைவர்கள் வந்திருக்காங்க. காங்கிரஸ் கட்சியோடு உறுதி செய்கிற போதும் சரி, பாரதிய ஜனதா கட்சியோடு உறுதி செய்கிற போதும் சரி, அருண் ஜேட்லியிலிருந்து மோடி வரை அவரை தேடி வந்தார்களே தவிர இவர் யாரையும் தேடி போனதில்லை. அப்ப இப்படிப்பட்ட நிலையில் இருந்த அதிமுக இன்றைக்கு எங்க வந்து நிக்குது? இதுக்கு காரணம் யாருன்னா எடப்பாடி பழனிசாமி தான். அப்போ எடப்பாடி பழனிசாமி என்கிற இந்த நபர் அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்கிற நிலை மறந்து பாஜகவினுடைய கைப்பாவையாக மாறிட்டாரு. அப்ப பாஜகவை எதிர்த்து அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியுமா? தமிழ்நாடு என்பது ஒரு சமத்துவம் பூத்து குலுங்குகிற நந்தவனம் தானே சார். அப்படித்தானே சார் இது வரைக்கும் இருந்த முதலமைச்சர்கள் எடுத்து வந்திருக்காங்க. அண்ணா துவங்கி எம்ஜிஆரிலிருந்து அம்மையார் ஜெயலலிதாவிலிருந்து இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர், அதே போல அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின்னு எல்லா முதலமைச்சர்களும் இந்த தமிழ்நாட்டினுடைய தன்மை கெட்டு போகாமல் தானே பாதுகாத்திருக்காங்க. ஆனா இவர் தானே அந்த தன்மை கெட்டு போக செய்தவர். ஒன்றிய அரசு எதை சொல்கிறதோ அதை செய்து முடிக்க வேண்டும் என்கிற கடமைப்பாட்டோடு செய்து முடித்த முதலமைச்சர் யாரு? இவருடைய ஆட்சி காலத்துல தானே அதெல்லாம் நடந்தது. அப்ப இன்னைக்கு அவர் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காருன்னா அதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. காரணம், அதிமுக என்கிற இயக்கத்துக்கு இவர் பொதுச் செயலாளர் ஆனதற்கு பிறகு அதிமுக தன்னுடைய முழு பலத்தையும் இழந்துருச்சு. களத்திலையும் பலம் இல்லாம போச்சு, கொள்கையிலையும் பலம் இல்லாம போச்சு, கட்சி கட்டமைப்பையும் அது முழுமையாக இழந்துருச்சு. எனவே அவர் பாஜகவினுடைய குரலாக பேசுவதுதான் அவருக்கு உகந்தது. அதனால் அவர் அப்படி பேசி கொண்டிருக்கிறார்.
இப்ப இந்த விவகாரத்துல மதுரை மக்கள் யார் பக்கம் இருக்காங்க? தமிழ்நாடு அரசு பக்கமா அல்லது பாஜக பக்கமா?
இல்ல, மதுரை மக்கள் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் தமிழ்நாடு அரசு பக்கம் தான் இருக்காங்க. நீங்க இந்த பிரச்சனை ஒரு ஃபயர் ஆயிடுச்சு சார். thiruparankundram விவகாரம்ங்கிறது ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய விவகாரமாக மாறியதற்கு பிறகு தமிழ்நாட்டுல எங்காவது ஒரு குரல் ஏன் வந்து அந்த தீபத்தூண் இது ஏத்தாம தீபத்தை ஏத்தாம எல்லைக்கல்லுல போய் தீபம் ஏத்துறாங்க அப்படிங்கிற குரலாகத்தான் கேட்டதே தவிர, ஏன் இந்த தீபம் ஏத்துற விவகாரத்துல பாஜகவினுடைய குறிப்பாக ராம ரவிக்குமாரினுடைய முடிவு சரியானது, அதுக்கு ஏன் தமிழ்நாடு அரசு அனுமதி மறுக்குதுன்னு யாராவது கேட்டாங்களா? எங்காவது ஒரு இடத்துல அப்படி ஒரு குரல் வெளிப்பட்டுச்சா? இல்லையே. பொதுமக்கள் யாருமே கேட்கல, பாஜகவினர் கேட்டாங்க. குறிப்பா இந்த மலைக்கு போகிற பாதை இருக்குல்ல சார், அந்த பாதையில் இருக்கக்கூடிய தெருவுல இருக்கிற மக்களே ஏன் ராம ரவிக்குமார் வந்து இத்தகைய வேலையை செய்யறாருன்னு தான் கேட்டாங்க. இவருக்கு என்ன நோக்கம்னு தான் கேட்டாங்க. அப்போ மதுரை மக்கள் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கிற முயற்சிக்குத்தான் துணை நின்றார்கள். மதச்சார்பின்மையின் பக்கம்தான் நின்றார்கள். மதக்கலவரம் மூண்டுவிடக் கூடாது என்பதில் தான் கவனமாக இருந்தார்களே தவிர, இங்க தீபம் ஏத்தணும், எல்லைக்கல்லுல ஏத்தணும், நீதிமன்ற உத்தரவை மதிக்கணும்னு எந்த மக்களும் பேசல, யாரும் அதுக்காக குரல் கொடுக்கவும் இல்லை. அதுக்கு தமிழ்நாடு இந்த பத்து நாட்களாக சாட்சி பகிர்ந்திருக்கிறது.
பாஜக தரப்புலயோ இல்ல இந்து அமைப்புகள் சார்புலயோ என்ன சொல்றாங்கன்னா, அந்த தீபத்தூண்ல ஏத்துறதுக்கு முஸ்லிம்கள் யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல, தமிழ்நாடு அரசு தான் வீம்பா எதிர்ப்பு தெரிவிக்கு. இது வந்து தமிழ்நாடு அரசுக்கும் இந்து அமைப்புகளுக்கும் உள்ள பிரச்சனை தான், இதுல இஸ்லாமியர்கள் எந்த வகையிலையும் சம்பந்தப்படல அப்படிங்கிற ஒரு வாதத்தை திரும்ப திரும்ப முன்வைக்கிறாங்க. அந்த ஆர்குமெண்ட் கரெக்டா?
இல்ல, இஸ்லாமியர்கள் இப்ப வரைக்கும் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல, அதான் உண்மை. இஸ்லாமியர்கள் இந்த வலையில் வந்து விழுவார்கள் என்று நினைத்துத்தான் வலையை விரித்தது பாரதிய ஜனதா கட்சி. வந்தா இஸ்லாமியர்களை அதுல சிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அதன் மூலமாக ஒரு மதக்கலவரத்துக்கு வித்திடலாம்னு நினைச்சாங்க. ஆனா தமிழ்நாடு அரசு அதற்கு அனுமதிக்கல, முஸ்லீம்களும் அதுக்கு அனுமதிக்கல. நீங்க பாபர் மசூதி இடிக்கப்பட்டது என்று தெரிந்தவுடன் கலவரக்காடாக மாறி போச்சா இல்லையா வட இந்தியா? ஆனா இங்க தமிழ்நாட்டுக்குள்ள எங்காவது ஒரு இடத்துல ஜனநாயகத்துக்கு எதிரான போராட்டமோ அல்லது இங்க ஏதாவது ஒரு கலவர சூழலோ உருவாச்சா? அதான் தமிழ்நாட்டினுடைய தன்மை. அதனாலதான் தொடர்ச்சியா சொல்றோம், தமிழ்நாட்டுக்கென்று ஒரு தனி ஸ்டைல் இருக்கு. தமிழ்நாடு வேற ஒரு ஃபார்மெட்ல இருக்கு. அந்த ஃபார்மெட்டுக்கு உட்பட்டு தான் எல்லா மதத்தவர்களும், மதமே இல்லை என்று சொல்பவர்களும் இயங்கி கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அந்த நிலைப்பாட்டோடு தான், அந்த ஃபார்மெட்ல தான் இப்ப முஸ்லீம்கள் இந்த விவகாரத்துல பேசலாம். ஆனா முஸ்லீம்கள் பேசலையே தவிர, முஸ்லீம்கள் பேசாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா, என்னுடைய இந்து சகோதரன் பாத்துக்குவான் இந்த விஷயத்த, நான் பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி அவர்கள் பேசாம இருந்தாங்க. அதற்கு எந்த நம்பிக்கையை முஸ்லீம்கள் சக இந்துக்களின் மீது வைத்தார்களோ அதை இந்துக்கள் இன்றைக்கு காப்பாற்றி இருக்கிறார்கள். பேசியதெல்லாம் யார்? இந்து சகோதரர்கள் தான். தமிழ்நாடு அரசு இதுல பொறுப்புணர்ந்து செயல்பட்டுச்சுன்னு ஏன் சொல்றோம்னு சொன்னா, தமிழ்நாடு அரசு என்ன செய்திருக்கணும்? நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை செயல்படுத்தி இருக்கணும். நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை செயல்படுத்தி இருந்தா இந்த அரசு ஒரு நடுநிலை தவறிய அரசு, இந்த அரசு உண்மையிலேயே சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு தெரிவிக்கிற அரசு அல்ல என்கிற பெயரை பெற்றிருக்கும். இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த அரசு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வந்தாலுமே கூட யாருடைய மத உணர்வையும் புண்படுத்துகிற, மதக்கலவரத்தை தூண்ட வேண்டும் என்று நினைக்கிற சக்திகளுக்கு எந்த வகையிலும் துணை நிற்க கூடாது என்கிற மனநிலையில் இருக்கிற அரசு. இந்த அரசு எல்லா வகையிலும் சூழ்ச்சிக்காரர்களை ஒடுக்குகிற அரசு, அவர்களை புறந்தள்ளுகிற அரசுங்கிற பெருமையை பெற்றிருக்கு. இதுதானே அந்த நிலைப்பாடு, இதுதானே சரியா இருக்கும். ஒருவேளை நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் மூலமாக பெற்றிருக்கலாம்னு சொன்னா, பாபர் மசூதி இடிக்கப்பட்டதற்கு பிறகு இடிக்கப்பட்டவர்களுக்கும் அதில் உரிமை இருக்கிறதுன்னு சொன்ன தீர்ப்பு மாதிரியில இந்த தீர்ப்பு வந்திருக்கும். அந்த தீர்ப்பை செயல்படுத்திய உத்தரப்பிரதேச அரசு மாதிரியில இந்த அரசு மாறி போயிருக்கும். அப்ப யோகி ஆதித்யநாத்துக்கும் அந்த மு க ஸ்டாலினுக்கு என்ன வித்தியாசம் இருந்திருக்கும்? ஆனால் இது திராவிட மாடல் அரசு, இது பெரியார் வழி வந்திருக்கிற அரசு, இது அண்ணா வழி வந்திருக்கிற அரசு, இது கலைஞர் வழி வந்திருக்கிற அரசு என்பதை அவர் இந்த விவகாரத்தில் நிரூபித்து காட்டியிருக்கிறார். எனவே இதுதான் அந்த அரசினுடைய தன்மை, இதுதான் தமிழ்நாட்டினுடைய ஃபார்மட்டு. அந்த ஃபார்மட்டை அப்படியே காப்பாற்றி இருக்கிறாங்கன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட்ட ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் நம்மளால டிலே பண்ண முடியும். பட் ஸ்ட்ரிக்ட்டா எல்லா அப்பீல்லையும் சேம் ஆர்டர் வரும்போது தமிழ்நாடு அரசுக்கு வேற வாய்ப்பு இல்லாம போயிடும். இப்ப இந்த வழக்கு சரியான பாதையில தான் போகுதா?
இல்ல, இந்த வழக்கு சரியான பாதையில போகுதா இல்லையான்றதை நீங்க ஒரு வழக்கறிஞர்கிட்ட கேட்கணும் சார். ஆனா தமிழ்நாடு அரசு தன்னுடைய வாதங்களை சரியாக எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறது.
ம்.
நீங்க வந்து அப்பீலுக்கு போனாலும் இதே தீர்ப்பு தான் வரும், அப்ப என்ன செய்யும் தமிழ்நாடு அரசுங்கிற துணியில ஒரு கேள்வியை கேட்கறீங்க. வரட்டும் தீர்ப்பு, அப்ப தெரியும்ல. இப்ப தீர்ப்பு தானே வந்துச்சு. இந்த தீர்ப்பு என்ன செஞ்சுச்சு தமிழ்நாடு அரசு?
ம்.
எப்படி கையாள வேண்டுமோ அப்படி கையாண்டாங்கல்ல.
ம்.
அப்ப நாளைக்கு மேல்முறையீட்டுல ஒரு தீர்ப்பு வருதுன்னா அந்த தீர்ப்பை எப்படி கையாளணும்னு தெரியும்ல.
ம். ம்.
இன்னொரு செய்தி, நீங்க இதே தீர்ப்பு வரும்னு எந்த அடிப்படையில சொல்றீங்க?
ம்.
எந்த தைரியத்துல அப்படி சொல்ல?
இல்ல இதே தீர்ப்பு வரும்னு சொல்லல. அதுக்கான வாய்ப்பு இருந்தால்ன்னு கேட்கிறேன். உறுதியா சொல்லல.
வாய்ப்பு இருந்தால் வாய்ப்பு அமையட்டும் சார்.
ம்.
இங்க ஆளுநர் என்பவருக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னே தெரியல இல்லையா? ஆனா ஆளுநருடைய அதிகாரத்தை வரையறுக்கிற தீர்ப்பை பெற்று வந்தது யாரு?
ம்.
இதே தமிழ்நாடு அரசு தான். அப்ப ஆளுநருடைய அதிகாரத்தையே வரையறுத்து ஒரு தீர்ப்பை பெற்று வர முடிந்த அரசால் இந்த தமிழ்நாட்டினுடைய இயங்கியல் பாதிக்காத வகையில் ஒரு தீர்ப்பை பெற்று வர முடியும் தானே?
ம். ம்.
தமிழ்நாட்டினுடைய சமூக நீதியை காக்கிற வகையில் ஒரு தீர்ப்பை பெற்று வர முடியும் தானே? சட்டத்தின் வழி நின்று போராட முடியும் தானே? அதற்கு உண்டான ஆதாரங்களை சமர்ப்பிக்க முடியும் தானே?
ம். ம்.
எல்லா நீதிபதியுமே இருபது நாள்ல தீர்ப்பு சொல்லிடுவாரா? எல்லா நீதிபதியுமே ஸ்பாட் விசிட் பார்த்துட்டு அஞ்சு நிமிஷத்துல கண்டெம்ட் ஆஃப் the court போட்டுருவேன்னு சொல்லிடுவாரா? நீதித்துறை என்ன அவ்வளவு பாழ்பட்டா போயிடுச்சு? நீதித்துறையின் மீது நம்பிக்கை இருக்கிறது. எனவே நல்ல தீர்ப்பு, தமிழ்நாட்டினுடைய சமூக நீதிக்கு ஆபத்து ஏற்படுத்தாத ஒரு தீர்ப்பு, தமிழ்நாட்டில் கலவரத்தை உருவாக்காத ஒரு தீர்ப்பு நிச்சயமாக வரும் என்கிற நம்பிக்கை வந்த பிறகு பார்ப்போம் அதை.
மெயினா திருப்பரங்குன்றம் இஷ்யூவ வந்து அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல மைண்ட்ல வச்சுட்டு கேமா ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தோணுது. சோ இது வந்து தேர்தல்ல முக்கியமான ஒரு டாபிக்கா இருக்குமா? திருப்பரங்குன்றம் விவகாரம்.
இல்ல சார், அதாவது நீங்க எப்பவுமே மதத்தின் பெயரால் அரசியலை தமிழ்நாட்டுல செய்ய முடியாது. ஆனா அவர்களுக்கு அது ஒரு நோக்கம் இருக்கு. அது கலவரமாக மாறிட்டா அது பாஜகவுக்கு கை கொடுக்கும். எப்பவுமே பாஜக கலவரத்தை உருவாக்கியதற்கு பிறகுதான் அதிகாரத்தை கைப்பற்றுகிற இடத்துக்கு வரும். நீங்க அயோத்தியில கலவரத்துக்கு வந்ததற்கு பிறகுதான் வாஜ்பாய் தலைமையிலான அரசு பொறுப்பேற்கிற இடத்துக்கு பாஜக வந்து சேர்ந்துச்சு. அப்ப எங்கெல்லாம் கலவரங்கள் தூண்டப்படுகிறதோ, கலவரங்கள் கட்டவிழ்த்து விடப்படுகிறதோ, அங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியும் அதனுடைய ஆதரவு சக்திகளும் அதிகாரத்துக்கு வரும் என்கிற ஒரு ஃபார்மட்டா அவங்க வச்சிருக்கிறாங்க. அதுதான் அவங்களுடைய எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியும் கூட. ஆனா தமிழ்நாடு அதுக்கு இடமளிக்கல. அதுக்கு இடமளிக்காத வகையில் தமிழ்நாடு அரசு இயங்கி அதை தடுத்து நிறுத்திருச்சு ஒரு காவல் அரண் போல இருந்து. இது இனிமே தேர்தலில் எதிரொலிக்காது. ஒருவேளை கலவரமாக மாறி இருக்குமே ஆனால் அது நிச்சயமாக எதிரொலிச்சிருக்கும் தேர்தல்ல. இங்கதான் கலவர சூழலை உருவாகலையே. இவங்க எல்லாரும் வந்து நின்னுட்டு திரும்பி போனாங்களே.
ஆனா திருப்பரங்குன்றத்துல ஒரு பெரிய அளவுல அ திருப்பரங்குன்றத்துல அந்த இந்து அமைப்புகளால பெரிய அளவுல கூட்டத்த கூட்ட முடிஞ்சுது. அது ஒரு அது எதுவும் பெரிய இம்பாக்டா இருக்காதா?
இல்ல, அந்த அந்த கூட்டம் எதுக்கு பயன்பட்டுச்சு? அந்த கூட்டம் எதுக்கு சார் பயன்பட்டுச்சு? அது என்ன இம்பாக்டை உருவாக்கினோம்? பக்கத்து மாவட்டமான சிவகங்கையிலே அது இம்பாக்டை உருவாக்கலையே, இந்த பக்கத்துல இருக்கிற திண்டுக்கல் மாவட்டத்திலே இம்பாக்டை உருவாக்கலையே, அந்த பக்கத்துல இருக்க தேனி மாவட்டத்திலே உருவாக்கலையே, அது எப்படி தமிழ்நாடு முழுக்க உருவாக்கிருமா? இந்த ஆயிரம் பேர் ஆயிரத்தி ஐநூறு பேர் கூடுனது ஒரு பெரிய இம்பாக்டை உருவாக்கிருமா? திமுக இளைஞர் அணியினுடைய வடக்கு மண்டலத்தினுடைய நிர்வாகிகள் மட்டும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் பேர் ஒரே இடத்துல திரண்டிருக்காங்க சார். அது இம்பாக்டை உருவாக்குமா? ஒரு ஆயிரம் பேர் சேர்ந்து நின்று ஒரு ஊருக்குள்ள கலவரத்தை உண்டாக்குறதுக்காக காட்டு கூச்சல் போட்டாங்களே, அது வந்து இம்பாக்டை உருவாக்குமா? அதெல்லாம் எந்த இம்பாக்டும் அரசியல் களத்துல, தேர்தல் களத்துல இது உருவாக்காது.
thiruparankundram விவகாரம் குறித்து பல விஷயங்கள ரொம்ப விரிவா பேசுனீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.